அருள்மிகு பேரருளாளன் திருக்கோயில், திருச்செம்பொன் செய் கோயில், திருநாங்கூர். மூலவர் செம்பொன்னரங்கர் பேரருளாளன், தாயார் அல்லி மாமலர் நாச்சியார், உற்சவர் ஹேமரங்கர் பொன்னரங்கர். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் கனக விமானம், தீர்த்தம் நித்திய புஷ்கரணி கனக தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ அல்லிமாமலர் நாச்சியார் சமேத ஸ்ரீ பேரருளாள சுவாமினே நமக. ஊர் திருநாங்கூர். தல வரலாறு. பரமபதநாதனான இறைவன் நாராயணன் பூவுலகில் அரங்கனாக அவதரித்து அனைவரையும் காக்கின்றார். அருள்மிகு ரங்கநாத பெருமாள் இத்தலத்தில் செம்பொன் மேனியனாக காட்சி தந்து அருள்கிறார். அத்தகைய செம்பொன்னரங்கர் பாலனாக காட்சி தந்து அருள்வதால் இத்தலத்திற்கு செம்பொன்செய் கோயில் என்பது பெயராகும். பிற்காலத்தில் அப்பெயர் மருவி செம்பொனசெய் கோயில் என அழைக்கப்பட்டது. அவதார புருஷனான அருள்மிகு ராமபிரான் இத்தலத்தில் வாசம் செய்ததாக தல வரலாறு கூறுகிறது. அருள்மிகு செம்பொன்னரங்கர் மூலவர். சிறப்புகள். இறைவன் பொன் போன்ற அழகிய மேனியனாக செம்பொன்னரங்கர் என்ற திருநாமத்தில் அருளும் திவ்ய தேசம். திருமகள் தாயார் அல்லிமாமலர் நாச்சியார் என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற பதினோரு திருத்தல கருட சேவைக்கு இத்தல பெருமாளும் எழுந்தருள்வார். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு செம்பொன்னரங்கர் திருவடிகளே சரணம். அருள்மிகு அல்லி மாமலர் நாயகி திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். ஐப்பசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை. அருள்மிகு பத்ரி நாராயணர் திருக்கோயில், திருமணிமாடக் கோவில், திருநாங்கூர். மூலவர் நாராயணன் நந்தாவிளக்கு, தாயார் புண்டரிகவல்லி தாயார், உற்சவர் அளத்தற்கரியான். கோலம் வீற்றிருந்த திசை கிழக்கு, விமானம் பிரணவ விமானம், தீர்த்தம் ருத்ர புட்கரணி இந்திர புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ புண்டரிகவல்லி சமேத ஸ்ரீ நந்தாவிளக்கு சுவாமினே நமக. ஊர் திருநாங்கூர். தல வரலாறு. வைகுண்ட வாசனின் மூல வடிவ திருநாமமான மூல மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்ற திருநாமத்தை சிந்தை குளிரக் கூறி அனுபவிக்கும் அதே திருநாமத்துடன் கோயில் கொண்ட அருளும் ஓர் அற்புத திவ்ய தேசம் திருமணிமாடக் கோயில். இத்திருத்தலத்தின் எதிரில் உள்ள பந்தலில் பதினோரு மூர்த்திகளும் ஒருங்கே தரிசிப்பது கண்கொள்ளா காட்சியாகும். திருநாங்கூர் திவ்ய தேசங்கள். சோழ நாட்டு திருப்பதிகளுள் திருநாங்கூர் என்னும் ஊரில் மட்டும் ஆறு திவ்ய தேசம் உள்ளது. இவ்வூரைச் சுற்றி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஐந்து திவ்ய தேசங்களையும் சேர்த்து திருநாங்கூர் பதினோரு தேசம் என்றே வழங்கப்படுகிறது. பதினோரு திருப்பதிகள் விவரம் பின்வருமாறு: திருக்காவளம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திருவண்புருடோத்தமன், திருச்செம்பொன் செய்கோவில், திருமணிமாடக் கோவில், திருவைகுந்த விண்ணகரம், திருத்தேவனாத்தோகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி. அற்புத காட்சி. ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் நடைபெறும் கருட சேவைக்கு இந்த பதினோரு பெருமாள்களும் திருமணிமாடக் கோவில் நாராயண பெருமாளும் திருமணிமாடக் கோவில் நாராயண பெருமாள் திருக்கோயிலில் எழுந்தருள்வார். இந்த பதினோரு பெருமாள்களையும் திருமங்கை ஆழ்வார் ஒருவர் பின் ஒருவராக மங்களாசாசனம் செய்வார். அதன் பின் திருமங்கை ஆழ்வாரை மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம் செய்வர். இந்த கண்கொள்ளா காட்சியான கருட சேவையை காண்பதற்கு இந்தியா முழுவதிலும் உள்ள ஏராளமான பக்தர்கள் கூடுவர். ஆழ்வார் வருகை. ஆண்டுதோறும் இந்த பெருமாள்களை மங்களாசாசனம் செய்ய திருமங்கை ஆழ்வார் இங்கு வருவதாக பக்தர்களின் நம்பிக்கை. திருநாங்கூர் சுற்றியுள்ள வயல்வெளிகளில் கருட சேவை காற்றினால் நெற்பயிர்கள் சலசல என்று ஆடினால் அந்த சத்தத்தை கேட்டவுடன் திருமங்கை ஆழ்வார் பிரவேசித்து விட்டதாக பக்தர்கள் கூத்தாடுவர். திருமங்கையாழ்வாரால் மிதிக்கப்பட்ட வயல்வெளிகளில் மிகுந்த நெல் விளையும் என்பது இப்பகுதிகளில் நிலவும் நம்பிக்கையாகும். அருள்மிகு நாராயணன் மூலவர் சிறப்புகள். நந்தா விளக்கே என ஆழ்வார் பாடியதற்கேற்ப ஆண்டு முழுவதும் சூரிய ஒளி மூலவர் மீது விழும் அற்புத திவ்ய தேசம். திருமகள் தாயார் புண்டரிகவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற பதினோரு திருத்தல கருட சேவை நிகழும் திருத்தலம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு நாராயணன் திருவடிகளே சரணம். அருள்மிகு புண்டரிகவல்லி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். சித்திரை சித்திரை பிரம்மோற்சவம் பத்து நாட்கள். தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை. மே அருள்மிகு வைகுண்டநாதர் திருக்கோயில் திருவைகுந்த விண்ணகரம் திருநாங்கூர். மூலவர் வைகுந்தநாதன் தாமரைக்கண்ணுடைய பிரான். தாயார் வைகுந்தவல்லி. உற்சவர் வைகுந்தநாதன் தாமரைக்கண்ணுடைய பிரான். கோலம் வீற்றெழுந்த திசை கிழக்கு. விமானம் ஆனந்த சத்ய வர்த்தக விமானம். தீர்த்தம் விரஜா தீர்த்தம், லட்சுமி புட்கரணி, உதங்க புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ வைகுந்தநாதாய நமக. ஊர் திருநாங்கூர். தல வரலாறு. வைகுந்தநாதனான இறைவன் அருள்மிகு நாராயணன் மண்ணுலகிலும் கோயில் கொண்டு அருள்வதால் இத்தலத்திற்கு வைகுந்த விண்ணகரம் என்பது பெயர். இத்தலத்தை பற்றிய வரலாறு பாத்ம புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. திரேதாயுகத்தில் இச்சவாகு என்ற குலத்தில் அவதரித்த சுவேதகேது என்ற ஓர் மன்னன் மிகுந்த திருமால் பக்தனாக விளங்கி வந்தான். அவன் உலக நாடுகள் பலவற்றை ஆண்டு வந்தான். இருப்பினும் பரமபதநாதனான இறைவனை காண வேண்டி அரசாட்சி அனைத்தையும் துறந்தான். அவனும் அவன் மனைவியும் இவ்விடத்தில் பலகாலம் தங்கி தவமியற்றினர். அத்தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் வைகுந்த காட்சியை காட்டி அருளினார். இதன் காரணமாகவே இத்தல இறைவனுக்கு வைகுந்தநாதன் என்பது திருநாமமாகும். அருள்மிகு வைகுந்தநாதன் மூலவர் சிறப்புகள். வைகுந்தத்திற்கு இணையான பரமபத காட்சியை இறைவன் தந்தருளிய திவ்ய தேசம். திருமகள் தாயார் வைகுந்தவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற பதினோரு திருத்தல கருட சேவைக்கு இத்தல பெருமாளும் எழுந்தருள்வார். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு வைகுந்தநாதன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு வைகுந்தவல்லி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். புரட்டாசி நவராத்திரி உற்சவம், மார்கழி வைகுந்த ஏகாதசி, தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை. மே அருள்மிகு அழகிய சிங்கர் வயலாலி மணவாளன் திருக்கோயில் திருவாலி திருநகரி. திருவாலி அழகிய சிங்கர் திருக்கோயில். இரண்டு தலங்களை கொண்டுள்ள திவ்ய தேசம் இதுவாகும். திருவாலி தனியாகவும் திருநகரி தனியாகவும் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் ஒரே திவ்ய தேசமாக கொள்ளப்படுகிறது. திருவாலி முதல் தலம். மூலவர் லட்சுமி நரசிம்மர் அழகிய சிங்கர். தாயார் பூர்ணவல்லி அமிர்தகடவல்லி. உற்சவர் திருவாலி நகராளன். கோலம் வீற்றெழுந்த திசை கிழக்கு. விமானம் அட்டாட்சர விமானம். தீர்த்தம் லாட்சண புட்கரணி. மங்களாசாசனம் குலசேகர ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ அமிர்தகடவல்லி சமேத ஸ்ரீ வயலாலி மணவாளன் சுவாமினே நமக. ஊர் திருவாலி திருநகரி. தல வரலாறு. நாளும் நலமளிக்கும் நாதனான இறைவன் நாராயணன் வையகத்தை வாழ்விக்க பத்து அவதாரங்களை எடுத்தார். அத்தகைய பத்து அவதாரங்களில் தன்னிகரல்லா தனிச்சிறப்பு வாய்ந்த ஓர் அவதாரம் நரசிம்ம அவதாரம். எந்த வடிவிலும் அவதரித்து அதர்மத்தை அழிப்பார் என்பதை உலகிற்கு உணர்த்திய அவதாரம் நரசிம்ம அவதாரம். சாந்த சுரூபியாக திகழும் இறைவன் உக்கிரமூர்த்தியாக அவதரித்து அவனினையே நடுநடுங்கச் செய்தார். அத்தகைய நரசிம்மர் சுவாமியை பாடாத ஆழ்வார்களே இல்லை என்றே கூறலாம். அத்தகைய நரசிம்மமூர்த்தி சாதாரண ஒரு மனிதரையும் ஆழ்வாராக உருவாக்கி அழகு சேர்த்தவர் என்பதால் இத்தல இறைவனுக்கு அழகிய சிங்கர் என்பது திருநாமம் ஆகும். அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் மூலவர் திருமங்கை மன்னர். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவனான திருமங்கை ஆழ்வார் திரு அவதார திருத்தலம் இதுவாகும். திருமங்கை மன்னர் ஆலி நாட்டை தலைநகராக கொண்டு சோழ நாட்டிற்கு கீழ் ஆட்சி செய்த குறுநில மன்னர் என கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு ஆலிநாடான் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இருப்பினும் திருவாலி முதல் அவர் பிறந்த குறையலூர் வரை திருமங்கை மன்னர் பிறந்து வாழ்ந்ததாக திருமங்கை மன்னர் பிறந்து வாழ்ந்ததற்கான வரலாற்றுச் சுவடுகள் எதுவும் கிடைக்கப் பெறவில்லை. ஆயினும் ஆழ்வார் காரணமாகவே திருவாலி என பெயர் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. ஆழ்வாருக்கு இறைவன் திருக்காட்சி தந்த தலமாக கூறப்படுகிறது. வேடுபரி உற்சவம். திருமங்கை ஆழ்வார் வரலாற்று நினைவு கூறும் விதமாக இன்றளவும் இத்தலத்தில் வேடுபரி உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்திரத்திற்கு முதல் நாள் வயலாலி மணவாள பெருமாள் தாயாருடன் திருநகரியிலிருந்து புறப்பட்டு வந்து திருவாலியில் எழுந்தருள்வார். அன்று திருக்கல்யாணம் நடைபெறும். இரவு திருமங்கை மன்னர் வேடுபரி பெருமாள் உபதேசம் ஆகியவை நடைபெறும். பின்பு ஆழ்வார் பெருமாளோடு திருவீதியுலா வருகிறார். திருநகரி இரண்டாம் தலம். அருள்மிகு வயலாலி மணவாளன் திருக்கோயில். மூலவர் தேவராஜன், தாயார் அமிர்தகடவல்லி, உற்சவர் வயலாலி மணவாளன், கல்யாண ரங்கநாதர். கோலம் வீற்றிருந்த திசை மேற்கு. விமானம் அட்டாட்சர விமானம். தீர்த்தம் லாட்சண புட்கரணி. மங்களாசாசனம் குலசேகர ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ அமிர்தகடவல்லி சமேத ஸ்ரீ வயலாலி மணவாளன் சுவாமினே நமக. ஊர் திருநகரி. தல வரலாறு. உயிர்கள் அனைத்தையும் படைக்கும் பிரம்மாவை நாபியின் வழியாக படைத்த இறைவன் நாராயணன் திருவடிகளை அடைந்த அடியவர்களில் குறிப்பிடத்தக்கவர் பன்னிரு ஆழ்வார்கள். அத்தகைய ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் திரு அவதாரம் செய்த திருத்தலம் இதுவாகும். அத்தகைய ஆழ்வார் முற்பிறவியில் செய்த புண்ணியம் பலன் காரணமாக இத்தலம் உருவானதாக தல வரலாறு கூறுகிறது. பிரம்மாவின் புத்திரனான கர்த்தம பிரஜாபதி என்பவர் பெருமாளிடம் மோட்சம் வேண்டி இத்தலத்தில் கடும் தவம் செய்தான். அவனது தவத்திற்கு மனம் இறங்கிய இறைவன் காட்சி தந்து அருளினார். அப்போதுதான் யுகந்தோறும் பிறக்க விரும்புவதாகவும் இறைவன் பெயரால் பல நற்காரியங்களை செய்ய முற்படுவதாகவும் வரம் பெற்றார். இதன் காரணமாக திரேதாயுகத்தில் பிரஜாபதி உபரிசிரவசு மன்னனாக பிறந்தான். கலியுகத்தில் நீலன் என்ற பெயரில் ஒரு படைத்தலைவனின் மகனாக பிறந்தான். அவனே திருவாலியில் வசித்த குமுதவல்லி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட திருமங்கை ஆழ்வார் ஆவார். அருள்மிகு தேவராஜன் மூலவர். சிறப்புகள். இரண்டு தலங்களை கொண்டுள்ள திவ்யதேசம். திருமங்கை ஆழ்வாருக்காக இறைவன் திருமந்திரத்தை தானே உபதேசம் செய்த திருத்தலம். திருமங்கை ஆழ்வார் திரு அவதார திருத்தலம். திருமகள் தாயார் பூரணவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருவடிகளே சரணம். அருள்மிகு பூரணவல்லி தாயார் திருவடிகளே சரணம். அருள்மிகு வயாலி மணவாளன் திருவடிகளே சரணம். அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். வைகாசி சுவாதி திருவிழா பத்து நாட்கள். ஆவணி ஆவணி பவித்ரோற்சவம். மார்கழி வைகுண்ட ஏகாதசி. பங்குனி பங்குனி உத்திரம். மே அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயில்.
திருதேவனார்தொகை, திருநாங்கூர். மூலவர் தெய்வநாயகன், தாயார் கடல்மகள் நாச்சியார் மாதவநாயகி, உற்சவர் மாதவ பெருமாள். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சோபன விமானம், தீர்த்தம் சோபன புட்கரணி, தேவசபா புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ தெய்வநாயகாய நமக. ஊர் கீழச்சாலை. தல வரலாறு. பரமபதநாதனாம் இறைவன் நாராயணன் குடிகொண்டுள்ள பாற்கடலை ஒரு முறை அமுதம் வேண்டி கடைந்தபோது அதிலிருந்து திருமகள் தாயார் வெளிப்பட்டாள். அவ்வன்னையை இறைவன் திருமணம் செய்து கொண்டார். அத்தகைய திருமண கோலத்தில் இத்தல இறைவன் காட்சி தருவதாகவும் இத்தலத்திற்கு தேவர்களே தொகையாக வருவதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாகவே இத்தலத்திற்கு திருதேவனார்தொகை என்பது பெயர். இத்தலத்தை மங்களாசாசனம் செய்த திருமங்கையாழ்வார் இதை உறுதி செய்கிறார். திருவிழாக்கள்: மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை திருநாங்கூர் பதினோரு கருட சேவை. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.